ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெறும் 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தேங்காய் பூரி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்துட்டு இந்த தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். ஸோ இதே டம்ளரில் 2 டம்ளர் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காவை சேர்த்திட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இதை கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தி நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். இதில் நாம் தேங்காவை அரைச்சி சேர்த்திருக்கிறனால தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. பட் இருந்தாலும் பார்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிக்கலாம். ஏன்னா கொதிக்கிற தண்ணி ஆட் பண்ணுறனால ஸ்பூன் வச்சுட்டு இதை கிளறிக்கலாம். நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த சூடு போயிருக்கும். அப்போ நம்ம கையை வச்சுட்டு நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் சேர்த்திட்டு இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு கையில் எண்ணெயை தடவிட்டு இதை சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் தடவும் போது பார்த்திங்கன்னா இந்த மாவு கையில் ஒட்டாது. பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவையுமே வந்துட்டு ஒரே மாதிரி சைஸில் ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கிற பிளாஸ்டிக் கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணணும்னா எண்ணெய் ஒரே ஒரு தடவை தடவுனா போதும், ரெண்டு சைட்லையுமே எண்ணெயை தடவி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு குட்டி பிளேட் வச்சு ஒரு அழுத்தம் அழுத்தணும் அப்படின்னா இது சூப்பராக நமக்கு அந்த பூரி ஷேப்பில் வந்துடும். இதுவே நம்ம சப்பாத்தியை உருட்டுற மாதிரி உருட்டணும் அப்படின்னா இது வந்து உருட்ட முடியாது, கையிலெல்லாம் வந்துட்டு ஒட்டிக்கும். அதனால இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அழுத்தம் அழுத்திடலாம். நான் பார்த்தீங்கன்னா எல்லா பூரியும் ஒரே சைஸில் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சுட்டு நான் அந்த ரவுண்டை கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பூரியும் பார்த்தீங்கன்னா உப்பி வரும். ஸோ இந்த சைடில் இருக்கிறத எடுத்துடலாம் நம்ம. இப்போது கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அந்த பூரியை இதில் விட்டுடலாம். விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா கருகிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான தேங்காய் பூரி ரெடி. ஸோ இதை வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ஒரு முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.